ஹாய் உறவுகளே, நம்ம வந்து சங்கரன் கோயில் வந்தாச்சு. வாங்க எங்களோடய நீங்களும் சேர்ந்து சுற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நடந்து போய்கிட்டே இருக்கோம். உள்ள
நீதான் கூப்பிட்டு.
கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். ஆனால் பாதி தொலையிலேயே எல்லாருமே மாலை வாங்குங்க வாங்குங்க, இங்கனக்குள்ளார அது மாலை வாங்குங்கன்னு சொல்லி கூட மாட்டேங்கிறாங்க. இலவசமாக செருப்பெல்லாம் இங்கே போட்டு போங்க, நாங்கள் பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாலை வாங்குங்க இங்கே மாலை வாங்குங்கன்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு முன்ன நுழையும் முன்னையே இந்த ஒரு யானை பிக்சர் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க படம். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. எல்லாருமே வந்து பொரியெல்லாம் விற்கிறாங்க. நல்லா விளையாட்டு சாமான் குழந்தைகளை கூட்டம் தான் எல்லாருமே வாங்குவாங்க. சாமி சரணம் ஐயப்பாவா, பயங்கர கூட்டம்.
பச்சை கீழே பண்றாங்க.
எவ்வளோ கடை இருக்குன்னு பாரு வெற்றி. பாறையில வாங்கிருவோம், வாரச்சல அந்த விளையாட்டு சாமான்லாம் வாங்குவோம். என்னது? ஓ, இப்பயே பார்த்து விற்கிறியோ? இப்பயே பார்த்து வச்சுட்டா கோயிலுக்குள்ளே போயிட்டு வரும்போது வந்து வாங்கிக்கலாம்னு. சூப்பர், நல்ல ஐடியாவா இருக்கே, பரவாயில்லையே. தேங்காய் உடைக்கணும் அப்படின்னா இங்கே வந்து சீட்டு வாங்கணுமாம்மா அர்ச்சனை செய்யணும்னா? சங்கரன் கோயில் வந்து காலையில் அஞ்சு மணிக்கே நடைய திறந்துருவாங்களாம். திருப்பி மதியம் வந்து பன்னெண்டு முப்பதுக்கு வந்து அடைச்சிருவாங்களாம்.